விஜிபி சகோதரர்களை எடுத்துக்கோங்க.
யாருக்கு?
விஜிபி சகோதரர்கள் அவங்க வந்து ஒரு காலத்தில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா சைக்கிளில் டீ வித்துட்டு இருந்தாங்க ஐயா.
விஜிபி சகோதரர்கள். ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்குள்ள ஒரு திறமை இருந்துச்சு, ஒரு கலை இருந்துச்சு, ஒரு பிஸ்னஸ் கலை, ஒரு தொழில்நுட்ப கலை. அந்த கலையை வச்சு இன்னைக்கு அவங்க எந்த நிலைமையில இருக்காங்க? இன்னைக்கு அவங்க இந்த நிலைமையில இருக்காங்கன்னா அது காரணம் அவங்களுடைய கலை தானேயா. அந்த கலை தான் பக்குவப்படுத்துதுன்னு நான் பேசுறேன் ஐயா.
விஜிபி சகோதரர்கள் வியாபாரம் பண்ணது கலை.
இந்த லிம்பாராம்னு ஒருத்தர் இருக்காரு ஐயா, விளையாட்டு வீரர்.
சரி.
விளையாட்டு வீரர்ல அர்ஜுனா விளையாட்டு துறையில அர்ஜுனா அவார்டு வாங்கியிருக்காரு ஐயா.
சரி.
அவர் வந்து ஒரு மலைவாசி இனத்தை சேர்ந்தவர் ஐயா. அவரு தனக்குள்ள இருந்த விளையாட்டு திறமைய தெரிஞ்சுக்கிட்டதுனால தானே அவ்வளோ பெரிய பதவிக்கு போனாரு. இப்போ அடுத்தது எடுத்துட்டு வாங்கய்யா, டிரிவினோன்னு ஒரு கால்ஃப் விளையாட்டு வீரர் இருந்தார்.
ம்
அவருக்கு ரொம்ப ரொம்ப வறுமை வறுமை. ஏழாம் வகுப்போட தன்னுடைய படிப்பையே நிறுத்திட்டாரு.
ம்
நிறுத்திட்டு கால்ஃப் மட்டை பந்து வாங்குறதுக்கு அவர்கிட்ட காசு இல்லை.
சரி.
எதிர்த்தாப்புல இருக்க கால்ஃப் மைதானத்தில் வந்து ஒரு தோட்டக்காரனா போய் சேர்ந்தாரு. என்னால் சாதிக்க முடியும், எனக்குள்ள அந்த விளையாட்டுக்களை இருக்குங்கிறத அவர் நிரூபிச்சுக்கிட்டார்.
நிரூபிச்சிரு.
போய் சேர்ந்தாரு. ஒரு உடஞ்ச மரக்குச்சியை கால்ஃப் மட்டையை யூஸ் பண்ணாரு. ஒரு பாட்டிலோட மூடியில துணியை சுற்றி கால்ஃப் பந்தா யூஸ் பண்ணாரு. தோட்டக்காரனா போன அவரு இன்னைக்கு நம்பர் ஒன் கால்ஃப் விளையாட்டு வீரராக இருக்காரு ஐயா. இதுக்கு காரணம் அவருடைய கலை தானையா.
சபாஷ். கலை தான். தம்பி சொன்னது தப்பு மாதிரி தெரியுது, ஆனால் தப்பு இல்லை. எல்லா திறமையும் ஒரு வகை கலை தான் அப்படிங்கிறது தான் அவருடைய அவரோட கருத்து.
உலகத்துல ஒன்னே ஒன்று தான்யா நம்ம இறந்து வாழும், அது என்னன்னா நம்ம கலை தான்யா.
சபாஷ் சபாஷ்.
இன்னைக்கு அண்ணான்னு சொன்னாலே பேச்சின் மன்னன்னு சொல்றோம் இல்லையா, அது அவருடைய கலை தானையா.
கலை தானே, பேச்சு கலை.
காதலோ உறவோ நட்போ அதை செய்யாது, கலை மட்டும்தான் செய்யும். கலை மட்டும்தான் இறந்த பிறகு வாழும், கலை மட்டும்தான் பக்குவப்படுத்தும்னு சொல்லி என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி வருவேன்.
சபாஷ் சபாஷ் சபாஷ். நல்லா கை தட்டுங்க அந்த பையனுக்கு.
கண்ணில் சிறந்த உறுப்பும் இல்லை, கணவனில் சிறந்த உறவும் இல்லைன்னு சொல்றாங்கய்யா.
சபாஷ் சபாஷ்.
ஏன்னா கணவன் தான் என்ன வந்து என்னோட கணவர் தான் இன்னைக்கு மேடை பேச்சுக்கு நீங்க சொன்னீங்க இல்லையா, உங்க அப்பா தான் வந்து என்னை பக்குவமா பேசப்பான்னு முதல்ல அனுப்புனது போல, என்ன என்னோட கணவர் தான் என்னை வந்து நல்லா பேசிட்டு வாமான்னு சொல்லி வாழ்த்து சொல்லி அனுப்புனாருங்கய்யா. இப்போ குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை பிறந்ததும் அந்த குழந்தை அதுவா வந்து எழுந்திருச்சு நடக்குதா, இல்லை அதுவா சாப்பிடுதா, அதுவா ட்ரெஸ் பண்ணிக்குதா, இல்லை அதுவா பள்ளிக்கு போகுதா?
எல்லாம் தாய், எல்லாம் தாய்,
எல்லாமே தாய் தானே சொல்லி கொடுக்குறா. ஆன்மீகத்தை ஊட்டுறது தாய். அந்த தம்பிக்கு அந்த பேச்சுக்களை கற்றுக் கொடுத்தது அவங்க தாய் இல்லையா?
தாய் தான், தாய் தான். சபாஷ் சபாஷ்
இத்தனை பேரையும் பக்குவப்படுத்துறது தாயால தான் முடியும்.
சபாஷ்.
தாய் போயிட்டா பாசம் போச்சு, தகப்பன் போயிட்டா கல்வி போச்சு, ஆனா சம்சாரம் போயிட்டா சகலமும் போயிருச்சுங்கய்யா.
பொற்றாலியோடு எல்லாம் போம் ம்
போகுமாங்கய்யா. அதாவது வீட்டில் வந்து குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கலாமே தவிர பாசம் இல்லைன்னு யாருக்கும் யாரையுமே குறை சொல்ல முடியாது இல்லையா?
ம் ம்
ஆனால் இப்போ வந்து ஒவ்வொரு வீட்லையும் போய் பார்த்தீங்கன்னா தந்தை வந்து தோள் கொடுக்கும் தோழனாக இருக்கிறான், தாய் என்பவள் கலையை கற்றுக் கொடுக்கும் கலைவாணியாக இருக்கிறாள்.
ம்
ஆனா கா காதலை கசிந்துருக்கி கொடுப்பவள் மனைவியாக இருந்து ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையை பக்குவப்படுத்துகிறாள் என்று கூறிக்கொண்டு மனிதனை பக்குவப்படுத்துவது உன்னதமான உறவே என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அருமம் அருமம் அருமம்.
நன்றி, வணக்கம்.
சபாஷ் சபாஷ்
காதலுக்கு கண் இல்ல சொன்னாங்க, என் காதலுக்கு கண் இல்ல சொன்னாங்க, என் காதலன கண்ணுக்குள்ள வச்சேனே, கன்னிமணி போல உன்னை காப்பேனே. அந்த மாதிரி என் ஒவ்வொருவருடைய காதலிலும் கண்கள் மாறி காதல் நிச்சயமா இருக்கணும் ஐயா. கண்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் காதல் முக்கியம் ஐயா. அன்று பாரதியார் பாடினார், ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாரதியார் பாடினார். இன்றைய இளைய சமுதாயம் ஓடி ஓடி விரட்டி அடித்துக் கொண்டிருக்கிறான் காதல் என்ற ஒரு துடுப்புக்கோலை வைத்துக் கொண்டு ஜாதிகளை. காதலுக்கு ஜாதிகள் இல்லை, மதம் இல்லை, கண்கள் பேசும் வார்த்தையில் பேதம் இல்லை, வேதங்களும் காதலை மறுப்பதில்லை. அவள் மேகம் போல சேர்த்து அவள் உருவம் கூட மறைவதில்லை. என் காரியங்கள் யாவையும் என் கண்மணி பார்த்து கொள்வதால் நான் சூரிய கவிஞனாக சுற்றி சுற்றி வருகிறேன் என்று சொன்னாரே கவிஞர் வைரமுத்து.
சபாஷ் சபாஷ்
ஒரு ஒரு கதை, உண்மை கதை ஐயா. நமது அச்சரப்பாக்கம் மழைமலை மாத அருள் தலத்திலே ஒரு கால்களே இல்லாத விக்டோரியா என்ற இளம் பெண் கண்களை இழந்த ஒரு ஆண் மகனுக்கு உனது விடியலை தேடி நானும் உன்னோடு உன் சுமைகளை சுமக்கிறேன் என்று இன்றும் வாழ்ந்து ஜெயித்து கொண்டிருக்கிறாள் ஐயா. அங்க உன்னதமான காதல் தான் ஐயா எனக்கு தெரிகிறது. ஒரு காதலன் உண்மையான காதலி கிடைச்சிட்டாங்கன்னா அந்த காதலன் ஒரு நல்ல மனிதனாக, ஒரு சாதனையாளனாகத்தான் மாற முடியும் ஐயா.
சபா. கோழையை வீரனாக்கும், சோம்பேறியை சுறுசுறுப்பானவனாக்கும், தருதலையை உருப்படியானவனாக்கும் காதல். அப்பா சொல்லுவார் கேட்க மாட்டான், அம்மா சொல்லுவாங்க கேட்க மாட்டான், ஆசிரியர் சொல்லுவார் கேட்க மாட்டான். ஏண்டா எல்லா பாடத்திலையும் தோத்துக்கிட்டே இருக்க, ஒரு பாடத்திலையும் தேற மாட்டேங்கிறியடா, இப்படி இருந்தனா எப்படிடா எதிர்காலம் நல்லா இருக்காதேடா அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டான். அந்த பொண்ணு ஒரு தடவை சொன்னா போதும், நூறு தடவை சொன்ன மாதிரி. காதல் அந்த சக்தி உள்ளது.